ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் நடக்கிற முதல் கல்யாணம். அதுக்கு அப்படின்னா இதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா பெரியவங்களது எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வர முதல் கல்யாணன்றதுனால ரொம்பவே ஸ்பெஷல் தான். எங்கள் தாய் மாமா பையனுக்கு தான் கல்யாணம். நல்லா ஜாலியாக 3 நாளுமே எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னே தெரியல. அந்த மாதிரி நல்ல ரிலேட்டிவ்ஸோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நல்லாவே சூப்பராக என்ஜாய் பண்ணோம். காலையில் எழுந்து தான் கோலம் போட்டிருந்தோம். அழகாக வந்திருந்தது. கோலம்னாலே பார்த்திங்கன்னா 4 பேர் சேர்ந்து போடும்போது அது தனியாக ஒரு கலை வரும் இல்லையா, அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காலையில் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வேலையில் பிஸியாக இருந்தோம். ஆனால் பசங்க காரை வந்து டெக்கரேட் பண்ணுறதுல பிஸியாக இருந்தாங்க. நாங்கள் எப்படி எல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்கிறோமோ எங்களை பார்த்து பசங்களுமே எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் எல்லா காருக்குமே டெக்கரேட் பண்ணின்னு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வேலைங்க தான். ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் எல்லாமே பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒருத்தர் கார் துடைக்கிறது, அதுக்கப்புறமா பொண்ணுங்க எல்லாருமே அந்த காரை வந்து டெக்கரேட் பண்ணுறது. சிம்பிளாக டெக்கரேட் பண்ணாலும் அவங்களுக்கான ஐடியாஸ், அவங்களுக்கான அந்த ஷேர் பண்ணிக்கிறது, இது எல்லாமே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. சத்திரத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கோயிலுக்கெல்லாம் போய் பூஜை முடிச்சுட்டு தான் போகணும். அதுக்கு தேவையான தேங்காய் பழம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். பூஜை ரூமில் நிறைய பூ போட்டு பார்க்கும்போது அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் இருந்துச்சு. பூ எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கவே பூஜை ரூம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு பூஜை வேலையுமே முடிச்சிட்டோம். நாங்கள் இங்கே என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து ஹோட்டல்லையே சொல்லிட்டு இருந்த தொட்டு பெருசாக கிச்சனில் வேலை இல்லை, வெறும் பூஜை வேலை. அதுக்கப்புறமா கிளம்பும்போது என்னென்ன வேணுமோ அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துக்கிறது தான் வேலையாக இருந்துச்சு. பூஜை வேலை எல்லாம் முடிஞ்சதுமே ஃப்ரைடே நைட்டு பார்த்திங்கன்னா எல்லாரும் மருதாணி வைக்கிறது வேலை தான். அதுதான் வந்து எல்லாருக்குமே எப்படி சேர்ந்துருக்குன்றதை பார்த்துன்னு இருந்தோமா, அப்படியே ஒரு ஃபோட்டோவும் பிடிச்சிக்கலான்ட்டு தான் பிடிச்சிருந்தோம். ஒரு ஒரு ரிச்சுவல்ஸும் பண்ணும்போது அவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கும். அதே மாதிரி அந்த மாப்பிள்ளை கலைன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஃபஸ்ட்டு வச்சது மாப்பிள்ளையோட அம்மா. அதுக்கப்புறமா இப்போ வைக்கிறது பார்த்திங்கன்னா சித்தி தான் வைக்கிறாங்க.
எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய அப்படின்னா எல்லாருமே நிறைய ரிலேட்டிவ்ஸாக, அதனால ஒரு 5 பேர் 9 பேர் மட்டும் வச்சு அதுக்கப்புறமா கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். 5 பேருன்னு பிளான் பண்ணோம், அப்போ கூட 9 பேர் ஆயிடுச்சு. எல்லாரும் 9 பேர் வச்ச பிறகு அதுக்கப்புறமா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நலுங்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு தான் கிளம்புறாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 3 சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த 3 பேருமே அந்த சொம்பு எடுத்து ஃபஸ்ட்டு போகணுன்னு சொல்லியிருந்தாங்களா. நான் சொன்ன மாதிரி எனக்கே நிறைய ரிச்சுவல்ஸ் வந்து தெரியல, இப்போது பார்க்க பார்க்க தான் வந்து தெரியுது. அதுக்கப்புறமா அந்த 3 சொம்புமே எடுத்து ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. அதை வந்து கோயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பின்னாடி மாப்பிள்ளையை கூட்டின்னு வர மாதிரி சொன்னாங்க. அதை தான் வந்து சொம்பில் தண்ணி எடுத்து போயின்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு புள்ளியார் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே போய் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அம்மன் கிட்ட போயிருந்தோம். புள்ளியார் கோயிலில் தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா எங்கள் சூலத்துக்கிட்டேயும் தேங்காய் உடைச்சிட்டு எல்லா கோயில்லையுமே கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் உடைச்சிட்டு தான் கிளம்புனோம். உள்ளவே பார்த்திங்கன்னா ராமர் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது. எல்லா இடத்துக்கும் போயிட்டு கற்பூரம் ஏற்றி பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு கார்கிட்டேயுமே லெமன் வச்சுருந்தோம் திருஷ்டிக்காக. அது எல்லாமே பூஜை கார்கிட்டேயும் பூஜையை முடிச்சுட்டு ஒரு ஒரு காராக மூவ் ஆகும்போது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு இருக்கு இந்த காரில் வந்து உக்காந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு காராக இப்போ மூவ் ஆயின்னு இருக்கு. அதுக்கப்புறம் சத்திரத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம். வந்த உடனே எல்லாரையும் பார்த்துட்டு மெயினாக போய் பொண்ணை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களும் வந்து எல்லாரும் விசாரித்தாங்க. நேராக வந்து லஞ்சு சாப்பிட போயிட்டோம். நாங்கள் வந்த டைம் கரெக்டாக இருந்துச்சு லஞ்சு சாப்பிட. லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்கவுங்க ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். குட்டீஸ்கெல்லாம் செம ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே ஒன்றா சேர்ந்துட்டு நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. நாங்கள் லஞ்சு சாப்பிட்டு வந்தோமா, டயர்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதான் இன்னும் 2 நாளைக்கு ரெஸ்ட்டே இருக்காதுன்ட்டு எல்லாரும் உக்காந்துட்டோம். இது வந்து அப்படியே நைட் ரிசப்ஷனுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கோயிலில் போயிட்டு பூஜை முடிச்சுட்டு, எப்போவுமே ரிசப்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் கோயிலில் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புவோம். அதே மாதிரி பொண்ணு வந்து மாப்பிள்ளையை வந்து இன்வைட் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து கோயிலில் வந்து அதுக்கப்புறமா பூஜை முடிச்சுட்டு இப்போது என்டர் ஆக போகிறாங்க. சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் இப்போது அடுத்த ஜென்ரேஷனில் ஸ்டார்ட் ஆகிற முதல் கல்யாணம். அதனால எங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷம். புள்ளியார் சுழி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போது தினேஷ் தான் வந்து புள்ளியார் சுழி போட்டிருக்கிறது. அடுத்து வர ஒரு ஒரு ஃபங்க்ஷனுமே நல்லபடியாக நடக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் இல்லையா, அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லாமே சந்தோஷமாக நல்லபடியாக முடித்தோம். ரிசப்ஷன் ஸ்டேஜ் மேலே நின்ன உடனே கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறமா பசங்க எல்லாருமே வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. மாப்பிள்ளை பொண்ணு ஸ்டேஜ் மேலே வந்த உடனே பசங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களையுமே ஒரு 2 ஸ்டெப்பு போட சொன்னோம். அவங்களும் வந்து பசங்களோட ஆசைக்கு 2 ஸ்டெப்பு போட்டு போனாங்க. எங்கள் வீட்டு பழக்கம் எப்படின்னா, தாலியை வந்து சத்திரத்துலேயே தான் பண்ண வைப்போம். அதனால தான் வந்து எப்போவுமே வந்து அந்த ரிசப்ஷன் நடக்கும்போது இங்கே சைடில் பார்த்திங்கன்னா தாலி வந்து பண்ணி கொடுப்பாங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு 1 ஹவரே ஆகிடும். அதனால அவங்க வந்து பொறுமையாக பண்ணின்னு இருக்காங்க. இந்த தாலி பண்ணிட்ட பிறகு அத்தை யார் அத்தை சாரில் இருக்காங்களோ அவங்க வந்து அந்த தாலியை வந்து கையில் கட்டின்னு நைட்டெல்லாம் வந்து தூங்காமல் முழிச்சுன்னு இருப்பாங்க. அதுதான் வந்து சாங்கியம். இங்கே ரெடி பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறமா நைட்டெல்லாம் அம்மா தான் வந்து முழிச்சுன்னு இருந்தாங்க. காலையில் தாலி கட்டுற நேரம் இதுதான் வந்து முக்கியமான இது இல்லையா. அழகாக வந்து நல்லபடியாக முடிஞ்சது. இந்த இதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு 6 மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எப்போ பார்த்தாலும் எந்த கடைக்கு போனாலும் ஷாப்பிங் ஷாப்பிங்கன்ட்டு அவ்வளோ இது பண்ணோம். அட்லாஸ்ட் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்ற ஒரு திருப்தி வந்துடுச்சு. தாலி கட்டின உடனே அப்புறமா கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் ரிலாக்ஸ் ஆனோம்.
கல்யாணம் ஆன உடனே மாப்பிள்ளை பொண்ணுமே நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக அவங்க பிஸி ஆயிட்டாங்க. அந்த கேப்பில் நாங்களுமே நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அதுக்கப்புறமா ஃபேமிலி மெம்பர்ஸோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவங்களோட நல்லா பேசின்னு அடுத்ததுமே பார்த்திங்கன்னா எங்களது மத்தியானத்துக்கு நான்வெஜ் விருந்து இருந்துச்சு. அங்கெல்லாம் என்னால் வீடியோ பிடிக்க முடியல. அதனால எங்கள் முகூர்த்தம் ஆகிட்டு எல்லாமே கொஞ்சம் செட்டில் டவுன் ஆன பிறகு சத்திரத்தை வேக்கெட் பண்ணிவிட்டு இன்னொரு சத்திரத்தில் போய் நான்வெஜ் விருந்தை வந்து சாப்பிட்டோம். ஈவினிங்காக இன்னொரு கல்யாணத்தை அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பெங்களூர் ரீச் ஆனோம். அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கவே அன்றைக்கி டே ரொம்பவே பிஸியாக தான் போச்சு. ஆனால் ரெண்டு பேருக்குமே என் சார்பாக இந்த வீடியோ மூலியமாக விஷஸ் சொல்லிக்கிறேன். என்னதான் நேரில் சொல்லியிருந்தாலும் நம்ம FirstChoicekavikannan subscribers எல்லார் சார்பாகவும் அவங்களுக்கு நம்மளோட ஆசீர்வாதமும் விஷஸும் வந்து தெரிவிக்கிறேன். முகூர்த்தம் ஆன பிறகு பொண்ணு மாப்பிள்ளையோட அப்பா அம்மா காலில் வந்து பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. அதோட அத்தை மாமா பெரியப்பா பெரியம்மா இந்த மாதிரி எல்லார் கால்லையுமே பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. உங்களுக்காக லாஸ்ட்டில் சில பிக்ஸுமே ஆட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணுங்கள்.